coolie ஒரு நான்கைந்து நாட்களுக்கு முன்னாடி வரைக்கும் எங்கு பார்த்தாலும் கூலி, எதில் பார்த்தாலும் கூலி, கூலி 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 இப்படி தான் இருந்தது. காரணம், lokesh kanagaraj உம் நம்ம super star rajinikanth சேர்றாங்கன்னா அது இன்னொரு விக்ரமாக இருக்கும், இன்னொரு வேற லெவல் பிளாஸ்ட் படமாக இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்த்தாங்க. அதனால தான் அவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு. ஆனால் படம் பார்த்த படம் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது, ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாயிடுச்சு. ஸோ இந்த ஹைப்பை வச்சு ஒரு மூன்று நான்கு நாட்கள் வந்து வசூலை குவித்தார்கள். ஆனால் அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை உண்டு பண்ணிடுச்சு. எது? இந்த ஏ சர்டிஃபிகேட் வாங்கினாங்க பார்த்தீங்களா, இந்த படத்தில் வன்முறை அதிகம், ரத்தம் அதிகம் அப்படின்னு. அது என்ன ஆயிடுச்சுன்னா, வழக்கமாக இந்த மாதிரியான படங்கள் வரும்போது ரசிகர்கள் வழக்கமாக அந்த ஹீரோ ரசிகர்கள்லாம் அந்த படத்தை வந்து மூணு நாள் கொண்டாடுவாங்க. ஆனால் நாலாவது நாள் தான் அந்த படம் உண்மையான வெற்றியா இல்லையான்னு தெரிய வரும். நாலாவது நாள் படம் நல்லா இருக்கிற டைமில் வந்து குடும்பத்தோட ஆடியன்ஸ் வருவாங்க, குழந்தை குட்டிகளோட. அதன் விளைவாக அந்த படம் ஹிட் ஆகும். அப்படி ஹிட் ஆகலை அப்படின்னா இது வந்து என்ன ஆயிரும்னா, படம் ஃப்ளாப் ஆனாலுமே இது குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி அப்படின்னு சொல்லி அதை வந்து வெற்றி படம் மாதிரியான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துவாங்க. இதோ இப்போது லேட்டஸ்ட் உதாரணம்னா நம்ம கமலோட இந்தியன் டூ. இந்தியன் டூ பார்த்தீங்கன்னா படம் முதல் நாள் முதல் ஷோவே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாப் ஆயிடுச்சு. அப்போது படத்தோட அந்த ஒரு டியூரேஷன் தான் பிரச்சனைன்னு பன்னெண்டு நிமிடங்களை கட் பண்ணாங்க. கட் பண்ணதுக்கப்புறம் அந்த மூன்று நான்கு நாட்களுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்ப ரசிகர்லாம் வந்து படம் எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சே, அவ்வளோ மொக்கையெல்லாம் கிடையாதே அப்படின்னாங்கல்ல. அப்போது குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி அப்படின்னு போட்டாங்க. அது மாதிரி பல படங்கள் நிறைய படங்கள் இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போது coolie அந்த நிலைமை கூட வர முடியாத அளவுக்கு ஏ சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிட்டாரு இந்த lokesh kanagaraj அப்படின்னு சொல்லி. அது மட்டும் கிடையாது, திங்கக்கிழமையிலேருந்தே பார்த்தீங்கன்னா கோயம்பேடு ரோஹிணி ஆகட்டும், மிக முக்கியமான ஒரு தியேட்டர்லாம் மிகப்பெரிய ஒரு டிக்கெட் வந்து இப்போ ட்ராப் ஆகிடுச்சு. பெரிய உள்ள புக்கிங் கிடையாது, பெரிய உள்ள கூட்டம் இல்லை அப்படிங்கிறதையும் சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டவர்த்தனமாக சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எப்படியாவது குடும்ப ரசிகர்கள் வந்தால் மட்டும்தான் படத்தை வந்து பிரேக் ஈவனாச்சும் பண்ண முடியும், இல்லை மேலும் எதிர்பார்த்த வசூலை குவிக்க முடியும் அப்படிங்கிற நிலைமையில இந்த ஏ சர்டிஃபிகேட்டை தூக்கி ஆகணும்டா அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் மறுபடியும் இந்த வன்முறை அதிகம்னு சொல்லப்பட்ட காட்சிகளை நாங்கள் தூக்கி விடுகிறோம், நீங்கள் ஏ சர்டிஃபிகேட்டுக்கு பதிலாக U/A கொடுங்க அப்படின்னு கேட்க, இப்போ அது குறித்து பார்த்தீங்கன்னா கோர்ட் உத்தரவு கொடுத்துருக்கு சென்சார் போர்டுக்கு. இந்த நான்கு நிமிட காட்சிகளை அவர்கள் நீக்கிவிட்டார்கள். ஸோ இந்த படம் சிங்கப்பூரில் மறுதணிக்கை செய்யப்பட்டு இந்த மாதிரியான விஷயம் நடக்குது. ஸோ விரைவில் இந்த படம் வன்முறை காட்சிகள், இரத்த அபிஷேகங்கள் இதெல்லாம் இல்லாமல் ஒரு நாலு நிமிட குறைவான காட்சிகளோட இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் செய்யப்படும். இப்போது அது குடும்ப ரசிகர்கள் வருவாங்களா இல்லை அந்த படத்தோட நெகட்டிவ் ரிசல்ட்டால் பாதிப்படைஞ்சிருமா அப்படிங்கிறதும் தெரியல. எது எப்படியோ இந்த டீமோட அந்த ஒரு விஷயம் சாத்தியமாகுதா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.